வாங்க அபூர்வாஸ் விருந்துக்கு ஒரு 10 நிமிஷத்தை ரொம்ப சுலபமாக மொறு மொறுன்னு omapodi வீட்டிலே எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். டேஸ்ட் ரொம்பவே அருமையாக இருக்கும். சின்ன பசங்க கூட செய்திருவாங்க. அவ்வளோ ஈஸி, ரொம்ப குயிக்காகவும் பண்ணிடலாம். வாங்க இப்போ இந்த மொறு மொறுன்னு omapodi எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் வச்சுட்டு அதில் இந்த கப்பால் 2 கப் அளவுக்கு கடலை மாவு சலிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். கடலை மாவு சலிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அது கூடவே பச்சரிசி மாவு, கடையில் வாங்கின பச்சரிசி மாவு தான், அதையுமே சலிச்சிட்டு வச்சுருக்கிறேன். சேர்த்துட்டு இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், காரத்துக்கு நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துட்டு இது எல்லாமே ஒன்றா சேர்ந்து வர்ற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி நல்லா சுடுதண்ணியில் 1 டீஸ்பூன் அளவுக்கு ஓமம் ஊற வச்சு வச்சுருக்கிறேன். அந்த ஓம தண்ணியை பார்த்தீங்கன்னா வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. நீங்கள் அப்படியே சேர்த்துட்டிங்கன்னா அந்த omapodi நம்ம புழிஞ்சு விடும்போது அந்த ஓட்டையில் வந்து அடைச்சிக்கும். ஆனால் நம்ம புழிஞ்சிட்டு தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம மாவை பிசைஞ்சிக்கணும். மாவு சாஃப்டான மாவாக பிசையணும், ரொம்ப தண்ணி சேர்த்துடாதீங்க. இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து பார்த்துட்டு தேவைக்கேற்ப சேர்த்துட்டு நான் இந்த அளவுக்கு சாஃப்டான மாவாக பிசைஞ்சிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா நமக்கு கடலை மாவு நிறைய இருக்கிறதால இது மாதிரி கொஞ்சம் வழுவழுன்னு தான் இருக்கும் omapodi மாவு நமக்கு. இப்போ நான் இடியாப்பச்சு இருக்குது பாருங்கள், அதுதான் எடுத்திருக்கேன். இப்போ அதை நம்ம முறுக்கச்சியில் போட்டுட்டு நம்ம ஃபில் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதை ஃபில் பண்ணிவிட்டு நம்ம டைரெக்டாக எண்ணெயில் தான் புழிஞ்சு விடணும்.
இப்போ இந்த கடாய் கூட பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்திங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.
எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. எண்ணெய் காஞ்சிட்ட பிறகு அடுப்பை மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மாவை டைரெக்டாக எண்ணெயில் புழிஞ்சு விட்டுருங்க. ஒரு 3 சுத்த அளவுக்கு மட்டும் புழிஞ்சு விட்டுருங்க. நீங்கள் மேலே மேலே புழிஞ்சு விட்டிங்கன்னா நமக்கு நல்லா வெந்து வராது. ஒரு சைடு வெந்திருக்கும், ஒரு சைடு சாஃப்டாக இருக்கும் வது வதுன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சைடு ஒரு 30 செகண்ட் வேக விட்டுருந்தேன். திருப்பி போட்டுட்டு இன்னும் ஒரு 30 செகண்ட் இந்த சைடு வேக விடுங்க. அப்படியே எண்ணெயில் பபுள்ஸ் நல்லா அடங்கி வந்துருச்சு பாருங்கள். நல்லா கிறிஸ்பியாக வெந்து வந்துருச்சு ரெண்டு சைடும். இப்போ எண்ணெயை வடிச்சிட்டு வெளியில் எடுத்துட்டு மீதமுள்ள எல்லாத்தையும் இதே மாதிரி நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நமக்கு நல்லா சுலபமாக ஒரு 10 நிமிஷத்துலேயே அருமையான omapodi மொறு மொறுன்னு ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அபூர்வாஸ் விருந்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.